அடுத்தபடியாக கலைஞர் மோகன் மாப்பிள்ளை அவர்களின் துணைவியார் செல்வி அவர்களை சிறப்பு செய்யும் தருணம். பாப்பீங்களாங்க?
மச்சான மட்டும் அவன் சாந்திக்கா வந்து காது கேட்டுக்குன்னு நினைக்கிறேன். அத்தனை பேத்துக்குமே ரொம்ப நன்றிங்க. சரி, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அது மட்டும் இல்லாம சொல்றதுக்கு மறந்துட்டுங்க, வாங்கி போட்டு சொல்லாம போக கூடாது. காசு நோக்கி நாங்க வரல வழின்னு சொல்லி போட்டு கடைசியில மாப்பிள்ளை மனசு நிறைவான ஜெகநாதன் அவர்களுக்கு கொண்டாடி அணிகிறார்கள்.
அரங்கேற்றம் செய்த மீனாட்சி வலசு மீனாட்சி வளையம் கந்த சஷ்டி.
அன்பு மச்சானுக்கு மூத்தாசிரியர் சண்முக மாமா சிறப்பு செய்யும் தருணம் சார்பாக மீனாட்சி வாரத்திலிருந்து வந்து பாத்தீங்க கண் துடைக்கும் கண்ணுடையாம்பாளையம் அப்படிங்கிற மாதிரி மச்சான் நான் இருக்கிற உடுங்க நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு ஒண்ணுக்கு
எவ்வளவுதான் இது இந்த கஷ்ட நஷ்டம் இருந்தாலும் ஒரு புன்னையிலேயே கொண்டு போயிடுவாருங்க எங்களை.
இந்த மாதிரி குறைஞ்சது ரெண்டு மூணு பிள்ளைங்க வந்து பாத்தீங்கன்னா கந்த சஷ்டி கலைக்குழுவோட ஆசிரியர், கந்த சஷ்டி கலைக்குழுல இருக்கிற மூத்த ஆசிரியர்கள், அதே மாதிரி வந்து நந்து மச்சான், இவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க அப்படின்னா மாணவர்களை உருவாக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா போதிய டைம் எடுத்துக்கிறாங்களான்னு தெரியல.
கலைக்குழுவின் ஒருங்கிணைப்பாளர் மோகன் மாப்பிள்ளை அவர்களின் பெரிய மகளான கிருஷ்ணிகா ஸ்ரீயை அழைக்கிறோம். அருமை அருமை அருமை.
சிரிச்சிட்டே என்னைக்காச்சு
மாமா.
இப்பொழுது நமது கந்த சஷ்டி கலைக்குழு குழுவின் செய்கிறார்கள். சிறப்பு மட்டும் இல்லைங்க, சிறப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆடல திடல்ல கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக ஆடிட்டு இருந்த மச்சான் அவர்களுக்கு கந்தசஷ்டி கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆட குடும்பங்களா கைத்தட்டுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.